சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி குவார்ட்டர்ஸில் இருக்கேன் சார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே க கடந்த சில வருஷமாக பாம்புகள் போவோம் வரும் பார்ப்போம் சார். திருப்பி இன்றைக்கி என்ன பண்ணோம், செட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணுறக்காண்டி செட்டுக்கிட்ட பக்கத்தில் மோட்டர் சுவிட்ச் இருக்குது சார். அதை அதை டச் பண்ணுறக்காண்டி போனேன் சார். போனப்போ ஒரு ஆறு அடி இருக்குது சார். சரியான பாம்பு, சார பாம்பு சார். சார பாம்பு அடிச்சு நண்பர் பாபுக்கு ஃபோன் போட்டேன் சார். அவர் வந்து பார்த்தார் சார். பார்த்தா வந்து நல்ல பாம்பு சார். அது இப்போ இது சிக்ஸ் ஃபீட் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை சார். இது அவருக்கு எங்கள் பர்சனலாக எங்கள் ஆஸ்பத்திரி சார்பாகவும் எங்களுடைய ப பணியாளர்கள் சார்பாக குடியிருப்பு சார்பாக அவருக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் சார்.
நாங்கள் இஎஸ் ஹாஸ்பிட்டலு ஞாயிற்றுக்கிழமை மதியானத்துக்கு மேலே லீவு. ஸோ நாங்கள் வெளியில் எங்கெல்லாம் கிரிக்கெட்லாம் விளாண்டுட்டோம். ஞாயிற்றுக்கிழமை மதியானம் மட்டும் இங்கே வந்துடுவோம். ஸோ இந்த செவத்துக்கு தான், செவத்தை தாண்டி அடித்தா அவுட்டு. இதுக்குள்ளே தான் கிரிக்கெட்டு எப்படி விளாடணும் அப்படின்ற விஷயமே கற்றுக்கிட்டோம். அந்த அளவுக்கு இந்த இடம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் இப்போ இங்கே விளையாட முடியலை. ஸோ பாருங்கள் வெளியில் கிரவுண்டு. இப்போ இந்த இடங்க இதுக்கு பின்னாடி பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ இங்கே தான் சின்ன பிள்ளையில நாங்கள் கிரிக்கெட் விளாண்டு பழகின இடம் இதுதான்.
பாபு எங்கே போல பாபு, உள்ளதான் பாபு இருக்கு, பார்த்துக்கோ.
ஆ இந்த ஷெட்டுக்குள்ளே வந்து ஒரு பாம்பு, சாரப்பாம்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பரவாயில்ல, சாரப்பாம்புன்னு கணிச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பாருங்கள், நல்ல பெரிய நல்ல பாம்புங்க. பாருங்க, அப்பா சரியான பெருசு. சாப்பா அப்பா வெள்ளிக்கிழமை ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பாருங்க, கடைசி ஆடி வெளி அதுமா ஒரு நல்ல பாம்பு. பாருங்க, பைப்போட பைப்பை படுத்திருக்கு. பாம்பு எது பைப்பு எதுன்னே தெரில. பயப்படாத தங்கப்பிள்ள, எங்கே போனீங்க? ஆளே பார்க்க முடியலைங்களே உங்களை. எவ்வளோ பெருசாக இருக்கீங்க. கொஞ்சம் அப்படி மூவ் கொடுங்க, அங்கிட்டு அங்கிட்டு கொடுங்க. தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள அங்கிட்டு போங்க, தலை போங்களேன், இங்கிட்டு போகக்கூடாது. சரி பயப்படாதீங்க, நான் தான் வந்திருக்கேன்.
பயப்படக்கூடாது. ஏன் ஒளியிறீங்க? ம் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, அப்போ தான் பிடிக்க முடியும் உங்களை. ம் மூவ் பண்ணுப்பா, மூவ் பண்ணுப்பா. ம் தங்கப்பிள்ள அங்கே போயிட்டீங்களா? ம் ம் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நான் தான், பயப்படக்கூடாது தங்கம். சிக்ஸ் சிக்ஸ் வாங்க வாங்க வாங்க. தங்கப்பிள்ள எவ்வளோ பெருசாக இருக்கீங்க? சரியா சரியா, பயப்படாதீங்க. வாங்க வாங்க, தைரியமாக வரலாம். வாங்க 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 தங்கப்பிள்ள, என் செல்லப்பிள்ள வாங்க. ஆமாம் ஆமாம், பயப்படாதா, நீ ஏன்டா ஓடுறாங்க? ஆமாம், இருங்க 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 இருடா, ஏன்டா பயப்படுற? நான் தான்டா. இங்கே பாரு, என்னைய பாரு, என்னைய தெரியலையா? சார் அந்த சாக்கை மட்டும் அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்துருங்க சார் யாராவது. ஆ எடுத்து வச்சுருக்கீங்களா? Super super. என்ன ஒரு சைடு உங்களுக்கு அடிபட்டிருக்கா? வயசாயிருச்சா உங்களுக்கு? ஏன்ப்பா? ஆனால் எப்படி சாரப்பாம்புன்னு கடை சொன்னீங்க? தெரில, பெருசாக இருக்கும் சாரப்பாம்பாக இருக்கும்னு நினச்சிங்க. இந்த பாம்பு அடிக்கடி போயிட்டு.
பயமில்லாம நிக்குது பாருங்க.
ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல பாம்பு பிடிக்கிறோம். பிடிச்சாலும் தரமான பாம்பாக பிடிக்கிறோம். ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி அதுமா என் செல்ல குட்டியை பார்த்தாச்சு. தங்கப்பிள்ள பயப்படாத, தண்ணி தான் கொடுக்குறேன். ம் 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 பயப்படாத, தண்ணி தான்டா. ம் சரி சரி, ஆடாத, எதுக்கு ஆட்டம் கொடுக்க? நான் தான் வந்திருக்கேன், தெரியலையா உனக்கு? ம் ம் தண்ணி வேணாமா உனக்கு? ம் கொஞ்சம் கொஞ்சம். ம் சூப்பர் சூப்பர். தண்ணி போதுமா? போதுமாயா? போதுமா? தண்ணி போதுமா? ம் ஆமாம், இங்கே எங்கேயோ உரிச்சிருப்பான். ஆமாம், அதான் நல்லா பெ- பெரிய பாம்பு, சரியான பாம்புங்க. வா வா வா, போகலாம் போகலாம் போகலாம், வா வரலாம். முடிச்சு. இந்த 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 உனக்கான வீடு இருக்குது, போ. இங்கே பாரு, திரும்புங்க. இல்லை இல்லை, இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. போயா போயா, உள்ளே போயா. அமைதியாக மட்டும் இருங்க. இருப்பா இருப்பா இருப்பா. ஆ போ, உள்ளே போ. கயிறுங்க இருக்கு.
காரியம் போடுங்க நண்பா.